எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜி. அன்னை வாராகிய வழிபாடு செய்யறப்ப அன்னை வாராகிக்கு உரிய இந்த காயத்ரி மந்திரத்தை மூன்றே மூன்று முறை சொல்லி வழிபாடு செய்யுங்க. காயத்ரி மந்திரம் மந்திரங்களுக்கெல்லாம் மூத்த மந்திரம், முதல் மந்திரம், ஆதி மந்திரம். காயத்ரி மந்திரம் சொல்லி நம்ம எந்த இறைவனை வழிபாடு செய்தாலும் அந்த தெய்வத்திற்கு உரிய அருளும் அனுகிரகமும் உடனே கிடைக்குங்க. காயத்ரி மந்திரம் சொல்லாம கோவில்கள்ல எந்த பூஜையாக இருந்தாலும் சரி, எந்த யாகமாக இருந்தாலும் சரி, முக்கியமான வழிபாடாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, கோவில்லையாகட்டும் வீட்லையாகட்டும் ஒரு பூஜை செய்யறப்ப காயத்ரி மந்திரம் சொல்லாம அந்த பூஜையை ஆரம்பிக்கவும் மாட்டாங்க, நிறைவும் செய்ய மாட்டாங்க. காயத்ரி மந்திரம் சொல்லாம செய்யப்படுற வழிபாடு முழுமை பெறாது அப்படின்னு சொல்லுவாங்க. காயத்ரி மந்திரத்திற்கு இவ்வளவு சக்தி இருக்குங்க. அதனால அன்னை வாராகிக்கு உரிய காயத்ரி மந்திரத்தை இந்த ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாளும் சொல்லி நீங்க தினம்தோறும் மூன்று முறை சொல்லி வழிபாடு செய்யறப்ப அன்னை வாராகியின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அன்னை வாராகிக்கு உரிய காயத்ரி மந்திரம் ஓம் சியாமலாயை வித்மகே ஹலஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத்.